இன்னைக்கு என்ன கடவுள் பத்தி பார்க்குறோம் அப்படின்னா ஒரு கதையிலிருந்து ஸ்டார்ட் ஆனாதான் இந்த விஷயம் புரியும். அதாவது எல்லாத்துக்குமே அந்த ப்ராப்ளம் இருந்தாலும் இவங்களுக்குலாம் ரொம்ப முக்கியமா அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு இந்த மாதிரி ராசிக்காரங்களாம் இதை கொஞ்சம் கவனிக்கணும். என்ன அது ஒரு வழிபாட்டு முறை, யார் அது? இந்த விரத முறையே பார்த்தீங்க அப்படின்னா புளிப்பு சாப்பிடக்கூடாது, காரமா எதுவும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா வந்து எதற்கான தெய்வம் இவங்க அப்படின்னா சந்தோஷத்துக்கான ஒரு தெய்வம். அப்போ சந்தோஷத்தை எது கெடுக்கும்? புளிப்பும் காரமும் கெடுத்து விடும் சந்தோஷத்தை. எல்லா வெள்ளிக்கிழமையிலையும் இந்த படத்தை போய் பார்ப்பாங்க. ஆடியன்ஸ் இன்னும் இருக்காங்க, இன்னும் ஹவுஸ்ஃபுல் தான் தேட்டரு நார்த் சைட்ல. இந்த படத்தை வந்து பாகுபலியை விட வசூல் பண்ணின படம்னா இந்த படம் தான், சந்தோஷி மாதா தான்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜோதிட ஆராய்ச்சியாளர் திருமதி jeevitha Sureshkumar அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட நிறைய பதிவுகள் நேயர்கள் பார்த்துட்டு வராங்க. அதாவது கிரகம் வைஸ் இவங்களோட கேரக்டர் இப்படிதான் இருக்கும், இந்த மாதிரி இருந்தா இவங்களுக்கு இந்த மாதிரி தொழில் செய்வாங்க, இதுலலாம் பிரச்சனையா இருக்கும், இதுல இவங்களால ஜெயிக்க முடியும்னு ஒரு கிளாரிட்டி கொடுக்குறீங்க. அதே மாதிரி இறை வழிபாடு, இந்த கடவுள் வழிபாடு செய்யறதுனால ஒவ்வொரு வித்தியாசமான கடவுளை பத்தியும் சொல்றீங்க. லாஸ்ட் டைம் ராஜமாதங்கியை பத்தி பேசுனீங்க, மக்களுக்கு ரொம்ப பிடிச்சது. ஓகே, ராஜமாதங்கின்ற கடவுள் இருக்காங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது, தெரியாதவங்களுக்கு தெரிய வந்தது. இன்னைக்கு எந்த கடவுளை பத்தி பார்க்கலாம்?
ஓகே, இன்னைக்கு என்ன கடவுள் பத்தி பார்க்குறோம் அப்படின்னா ஒரு கதையிலிருந்து ஸ்டார்ட் ஆனாதான் இந்த விஷயம் புரியும். சத்யாதேவி அப்படின்னு ஒருத்தங்க ஒரு காலத்துல இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய கணவர் வந்து பிரிஞ்சு போயிட்டார். அவங்களுடைய மாமியார் நாத்தனார் எல்லாருமே வந்து ரொம்ப டார்ச்சர். அவங்க வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு அவங்களுக்கு தெரியாம போய் ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் அவங்க ரொம்ப போய் ஃபீல் பண்ணி அழுது, இதெல்லாம் நான் எப்படி சரி பண்றது அப்படின்னு கேட்டு இது பண்றப்ப அந்த தெய்வம் வந்து சில விஷயங்களை அவங்களுக்கு பண்ணுச்சு. சில முறைகளை அவங்க கையாண்டாங்க. விரத முறை. அந்த விரத முறையை வந்து கையாண்டு அவங்க கணவனும் அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க அவங்கள்ட்ட. இது வந்து ஒரு கதை. இந்த கதையை கேட்டு தான் இந்த விரதத்திலேயே முதல் இறங்குவாங்க. யார் அப்படின்னா முக்கியமா இது வந்து பெண்களுக்கான ஒரு விரத முறை இது. இது என்ன, ஏன் எடுத்தோன்னு ஒரு கதையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு விரத முறையை இப்படி சொல்றாங்க அப்படின்னா, இந்த தெய்வம் வந்து என்னைக்கு உருவானாங்கன்னு புராணங்கள் சொன்னதோட இருந்துருச்சு. எங்கேயாவது வந்து ஆதி கோயில்கள் எல்லாம் எங்காவது இவங்க இருப்பாங்களான்னா கண்டுபிடிக்க முடியாது. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு வந்து கதையிலேயே வந்த ஒரு தெய்வம் இவங்க. இது நமக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த வந்து இந்த தெய்வம் ரொம்ப ஈஸியா பெண்களுக்காக கொடுக்கக்கூடியது. முக்கியமா வந்து கடக ராசிக்காரங்களாகட்டும், மீன ராசிக்காரங்களாகட்டும், விருச்சிக ராசிக்காரங்களாகட்டும், மகர ராசிக்காரங்களாகட்டும், இதுல கும்பத்துல இருக்க பெண்களாகட்டும், இவங்க எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய லைஃப் ஏன் இப்படி இருக்கு, நான் வந்து இப்படி திருமணம் பண்ணி போனேனே, எனக்கு ஏன் இங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரல, முக்கியமா அதாவது எல்லாத்துக்குமே அந்த ப்ராப்ளம் இருந்தாலும் இவங்களுக்குலாம் ரொம்ப முக்கியமா அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ்க்கு. இந்த மாதிரி ராசிக்காரங்களாம் இதை கொஞ்சம் கவனிக்கணும். என்ன அது ஒரு வழிபாட்டு முறை, யார் அது அப்படின்னு. இவங்க வந்து pillaiyarin magal.
pillaiyarin magal.
pillaiyarin magal இவங்க. இவங்களை வந்து ஏன் நான் கதையில ஆரம்பிச்சேன் அப்படின்னா, 1975 தான் இவங்க இந்த தெய்வம் வந்து நிறைய பேர்த்துக்கு பிரபலமாக ஆரம்பிச்சாங்க. எப்படி அப்படின்னா, ஒரு சினிமா டைரக்டர் ஒருத்தர் இருந்தாங்க. அவர் வந்து நிறைய படமெல்லாம் எடுத்து பார்த்தாரு, ஒன்றும் சரியா ஓடல. அவருடைய மனைவி இருக்காங்க இல்லையா, இந்த வழிபாட்டை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, இந்த சாமியவே நீங்க வந்து ஒரு கதையா எடுத்தா என்ன அப்படிங்கிறப்போ அவருக்கு பெரிய உடன்பாடு இல்லை. ஆனா இவங்க வந்து அந்த மெத்தடை வந்து சொன்னாங்க, இப்படிதான் இது. இது கேட்க அவருக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. நான் சொன்னேன் இல்லையா அந்த சத்யாதேவியோடைய கதை, அந்த சத்யாதேவியோட கதை தான் சந்தோஷி மாதா.
சந்தோஷி மாதா.
சந்தோஷி மாதா. அப்போ இப்போ வரைக்கும் எல்லா வெள்ளிக்கிழமைகள்லையும் நார்த் சைட்ல இந்த படம் ஓடும். இந்த கதையை கேட்டுதான் விரதத்தை முடிப்பாங்க. அதனாலதான் நான் சத்யாதேவி கதையிலிருந்து ஆரம்பிச்சேன். இந்த விரத முறையே பார்த்தீங்க அப்படின்னா, புளிப்பு சாப்பிடக்கூடாது, காரமா எதுவும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா வந்து எதற்கான தெய்வம் இவங்க அப்படின்னா சந்தோஷத்துக்கான ஒரு தெய்வம். அப்போ சந்தோஷத்தை எது கெடுக்கும்? புளிப்பும் காரமும் கெடுத்து விடும் சந்தோஷத்தை. அந்த புளிப்பு காரம் தான் நம்மளுக்கு அக்ரஸிவ்னஸை கொடுக்கறது, கோவத்தை கொடுக்கறது, எல்லா விஷயத்தையும் கொடுக்கறது. முதல் இதை நம்ம முதல் கட்டுப்படுத்தணும். நான் தன்னிலை ஆனாதானே நான் மற்றவங்க கிட்ட எனக்கு என்ன வேணுங்கிறத நான் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஒருத்தங்க என்னை திட்டுறாங்க, இது பண்றப்ப ரியாக்ட் ஆயிட்டே இருக்காங்களே, சண்டை போடுவாங்க, அழுவாங்க, கத்துவாங்க. இது முக்கியமா பெண்களுக்குனே இந்த தெய்வம் வந்தது, சந்தோஷிமா அப்படின்னு. இந்த விரதத்தை வந்து 16 வாரம் கடைபிடிப்பாங்க. 16 வாரம் கடைபிடிச்சாலே போதும். இந்த கோயில்லாம் எங்க இருக்கு அப்படின்னா நார்த் சைட்ல இருக்கு. தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல இருக்கு, ஜெய்நகர் திருச்சியில இருக்கு சந்தோஷி மாதா கோயில். ஒரு ஓரமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கோயில். ஆனா அப்படி ஒரு பவர்ஃபுல் லேடிஸ்க்கு, மனசு இலகுன மனசு, எனக்காக யாரும் போராடுறதுக்கு இல்லை. அவங்களுக்கு வந்து யுத்தம் பண்ணணுங்கிறதெல்லாம் தோணாது. என் குடும்பம் அமைதியான ஒரு நிலையில எல்லாமே ஒரு சந்தோஷமா ஒரு இயல்பான வாழ்க்கை வாழ்றதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. எல்லாம் இருந்து ஹஸ்பண்ட் வீட்டுக்குள்ள வராரு, எரிச்சலோடயே வருவார். என்ன பண்ணனாலும் மாமியார் திட்டிகிட்டே இருப்பாங்க, என்ன பண்ணாலும் அம்மா அப்பா ஏதோ ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சலசலப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். சத்தமே இல்லாம இருக்கக்கூடிய ஒரு விரத முறை. இந்த விரதம் வந்து பட்டினி கிடக்கிறது கிடையாது. 16 வாரத்துக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், அதாவது மொத்தம் 16 வெள்ளி, இந்த கதையை வந்து கேட்டுட்டே இருப்பாங்க. எல்லா வெள்ளிக்கிழமையிலையும் இந்த படத்தை போய் பார்ப்பாங்க. ஆடியன்ஸ் இன்னும் இருக்காங்க, இன்னும் ஹவுஸ்ஃபுல் தான் தேட்டரு. நார்த் சைடில், மகாராஷ்டிரா, இந்த எல்லா இடத்துலையுமே இது போயிட்டு இருக்கும். இந்த படத்தை வந்து பாகுபலியை விட வசூல் பண்ணின படம்னா இந்த படம் தான், சந்தோஷி மாதா தான். அதுல இருந்து வந்தது தான் அம்மன் படம், எல்லா படமுமே சாமி படங்கள் அதை தொட்டு வந்தது தான். இந்த கதையை வந்து கேட்கறதுக்காக இந்த படத்தை போய் பார்ப்பாங்க. இந்த கதையை கேட்டு கேட்டு எதுக்குன்னா பூஸ்டிங், எப்படி அந்த லேடி கஷ்டப்பட்டாங்க, அந்த ஃபேமிலியில எப்படி கஷ்டப்பட்டாங்க, இந்த விரத முறை இருக்கிறப்ப அது என்ன பண்ணுச்சு, அந்த சத்யாதேவியோட கணவருக்கு போய் அந்த தெய்வம் போய் கனவுல சொன்னது, இந்த மாதிரி உன் ஒய்ஃப் இப்படிதான், இப்படி போய் சேர்ந்து வாழணும்னு சொன்னதா ஒரு நம்பிக்கை. அப்போ இவங்க வந்து pillaiyarin magal சந்தோஷி மாதா அப்படிங்கிறப்போ pillaiyar தான் வந்து முதற் கடவுள். அவர் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கேது. அந்த கேதுவோடைய மகள் சந்தோஷி மாதாங்கிறது நிறைவை கொடுக்கக்கூடியது. அப்போ அந்த சந்தோஷி மாதா என்ன நம்மளுக்கு சொல்லுவாங்க, இந்த விரதத்தோடைய முறை என்ன அப்படின்னா, இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டுக்கணும். அதுதான் கேது நம்மளுக்கு சொல்ற விஷயம். உனக்கு என்ன இருக்கோ இதுதான் உனக்கு விதிக்கப்பட்ட விதி, இந்த விதிக்குள்ள நீ வாழணுங்கிறது தான் இந்த சந்தோஷிமா வந்து நம்மளுக்கு, அதாவது எல்லாமே ஃபுல்ஃபில்டா கிடைச்ச மாதிரி இந்த வாழ்க்கையை ஏத்துக்கிட்டு வாழக்கூடிய வாழ்க்கை. எனக்கு ஏன் இந்த கதிங்கிற வார்த்தைகளிலிருந்து மாறுறது, அந்த அந்த சூழ்நிலையை வந்து சந்தோஷமா அனுபவிச்சுக்கிறது, அந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கிறது. யாரெல்லாம் வந்து இந்த 16 வாரம் இந்த சந்தோஷி மாதாக்கு விரதம் இருந்து, விரதம்ங்கிறது என்னன்னா ஒரு ஸ்வீட்டு, ஒரு சுண்டல், இதுதான் படையல் அவங்களுக்கு. இனிப்பு ஒண்ணு, ஏதோ ஒரு இனிப்பு வைக்கிறது அப்படிங்கிறது, அந்த இனிப்பை அவங்க சாப்பிடணும். என்ன சுண்டல் படைக்கிறாங்களோ அதை அவங்க சாப்பிடணும். இதுக்கு பேர் தான் விரதம். அந்த 16 வாரத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா புளிப்பு காரம் தொட மாட்டாங்க. மற்றபடி என்ன வேணாலும் நீங்க சாப்பிட்டுக்கலாம். சில புளிப்புள்ள பழங்கள் சாப்பிட மாட்டாங்க, புளிப்புள்ளது கசப்புள்ளதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இது எவ்வளவு சிம்பிளான ஒரு விரதம். பட்டினி யாரும் கிடக்கல.
ஆமா, கிடையாது.
இது வந்து நம்மளுடைய ஹார்மோன்ஸை சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறப்போ, இதை வந்து என்னுடைய ஃப்ரெண்டை வந்து நான் வந்து காலேஜ் டேஸ்ல படிக்கிறப்போ என் ஃப்ரெண்டு வந்து சின்னதாக வச்சு சந்தோஷி மாதான் வந்து வழிபட்டுட்டே இருப்பாங்க. குளிப்பாங்க, அப்போ வந்து நாங்கள் காலேஜ் படிச்சுட்டு இருக்கப்ப நான் இதை வந்து பார்ப்பேன். அவ என் ஃப்ரெண்டுக்கு வந்து ஏதாவது ஒரு மனசுல ஒரு வருத்தம் இருக்கும், வாயை திறந்து பேசாத ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு சைலண்டான ஒரு ஃப்ரெண்டு. ஆனா அவளுக்கு வந்து நிறைய துக்கங்கள், மன துக்கங்கள் ஜாஸ்தி. அவளுடைய வளர்ச்சியை வந்து நான் இந்த சந்தோஷி மாதா விரதத்துக்கு அப்புறம் அதை நான் வந்து உணர்ந்தேன். எப்படின்னா, கடக்கடக்கடன்னு ஒரு லைஃப் சேஞ்ச். அவங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்கு வந்து அவ தன் குடும்பத்தை பார்த்துக்கணும், நான் யாரையும் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு இருந்த ஒரு பொண்ணு அவ. திருமணம் ஆகாதவங்களுக்கு சந்தோஷி மாதா, குழந்தை பிறக்கிற பிரச்சனை இருக்கவங்களுக்கு சந்தோஷி மாதா, மன அழுத்தங்கள்ல ரிலீஸ் ஆகணுமா சந்தோஷி மாதா. ஆண்களும் வழிபடலாம், பெண்களுக்கு இன்னும் எனர்ஜி. இது வந்து சந்திரனும் இதுல நிறைய சம்மந்தப்பட்டிருக்கு நம்மளோட சமநிலையை கொடுக்கறதுக்கு.
பலம் அதிகம்.
முடிஞ்ச அளவுக்கு ஒரு வளர்ப்பிறை வெள்ளி, ஒரு வெள்ளிக்கிழமையில இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்றது இன்னுமே நல்லது. வெள்ளிங்கிறதே உகந்தது தான். வெள்ளி காலையில இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்போ என்னுடைய ஃப்ரெண்டோட வாழ்க்கையை வந்து நான் பார்த்த ஒரு வளர்ச்சி இருக்குல்ல, அது ஒரு வேற வகையான ஒரு வளர்ச்சி. அதாவது அவ வந்து அந்த அந்த ஃபேமிலியை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக நிறைய வேலைக்கு போனான், நிறைய ஸ்ட்ரெயின் பண்ணா, என்னென்னமோ படிச்சு பார்த்தா. அவளுக்கு வந்து ஆனா மனசுக்குள்ள வந்து ஒரு கற்பனையான ஒரு வாழ்க்கை அவள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். லைஃப்னா ஆனா சொல்ல மாட்டான், என் வாழ்க்கை வந்து இப்படி இருந்தா நல்லா இருக்கும். அவ எதிர்பார்த்ததெல்லாம் வந்து ஒரு நல்ல கணவன், ஒரு குடும்பம், நான் அந்த குடும்பத்தை பார்த்துக்கணும், இவ்வளவுதான் அந்த ஆசை. இதுதான் அந்த சந்தோஷமா தான் கொடுக்கு. அவ என்ன எதிர்பார்த்தாலோ அதை விட பன்மடங்கான ஒரு வாழ்க்கையை வந்து நான் கண்ணுக்கு நேரம் அவளை பார்த்து வந்து இந்த தெய்வம் இவ்வளவு sakthi வாய்ந்ததா. ஏன்னா அவளுக்கு கிடைச்ச அந்த ஹஸ்பண்ட் ஆகட்டும், அந்த லைஃப் ஸ்டைல் ஆகட்டும், அவ வாழ்ந்த வாழ்க்கைக்கும் கிடைச்ச வாழ்க்கையும் அந்த தெய்வம் கொடுத்த, ஆனா அது ஒரு பொறுமை, அந்த அந்த ஒரு ஒரு 4 years அந்த வெயிட்டிங். அவ வந்து அந்த ஒரு மாப்பிள்ளை தான் வந்தாங்க, அவரும் அந்த ஒரு பொண்ணை தான் பார்த்தார். அவரும் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்கிற எண்ணத்துல தான் இருந்தார். இவங்க 2 பேர் பார்த்தாங்க, கரெக்டா செட் ஆச்சு. லைஃப் வந்து ரொம்ப நல்லா போச்சு. அவங்களுடைய காம்பினேஷன் ஒருத்தர் கும்பம், ஒருத்தவங்க துலாம். நான் ஆல்ரெடி ஒரு டைம் சொல்லியிருப்பேன், கும்பம் துலாம். இதெல்லாம் வந்து நான் லைவா ப்ராக்டிக்கலா பார்த்த காம்பினேஷன்ஸ். இவங்களுடைய ஃபேமிலி எவ்வளோ அழகா போயிட்டு இருக்கு, இவ என்ன ஆசைப்பட்டாலும் அதே மாதிரி ஒரு வாழ்க்கை கடவுள் தூக்கி கொடுத்த மாதிரி மேஜிக்கல் லைஃப் அவளுக்கு கிடைச்சிருக்கே. அதுக்கு அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்ந்த வாழ்க்கை தான் மிக நிறைவான வாழ்க்கை. அவளோட பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் கடவுள் தூக்கி கொடுத்த சந்தோஷம், மொத்த சந்தோஷம் அது. அதனாலதான் நான் வந்து இது சுருக்கமா சொன்னாலும் சந்தோஷி மாதா அப்படிங்கிறது வந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம், அதுதான். It's a commitment. அதனால அந்த 16 வாரங்கிறது ஒரு கமிட்மெண்ட் இருந்து வழிபட்டாலே போதும். வருஷத்துல ஒரு தடவை 16 வாரமே அவ்வளவு sakthi வாய்ந்தது. நான் சொன்ன மாதிரி 4 வருஷம் கழிச்சு கிடைச்ச வாழ்க்கை நிரந்தர வாழ்க்கை. கேது எல்லாமே நிரந்தரத்தை தான் கொடுக்கும். அதுதான் நிரந்தரமான ஒரு சந்தோஷம் தேவையா சந்தோஷி மாதா.
அருமை. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் நீங்க இந்த கிரக சேர்க்கையோட சேர்த்து அது மட்டும் இல்லை, இது இந்த மாதிரி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா இதற்கான பலன் கிடைக்கும் அப்படின்னும் யார் யார் வணங்கலாம் அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்றீங்க. இந்த ஒரு பதிவும் எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள தேவையான பதிவாக தான் இருந்தது. அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி மேம்.
நன்றி.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.